Tamil Nadu में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களாக துன்பப்படுத்தப்படுறாங்க அப்படின்னே மோடி பேசியிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரே கொஸ்டின் தான். வட மாநிலங்களில் தேர்தல் வந்துட்டா உடனே போயிட்டு தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ரொம்ப எதிரியாகவும் மோசமானவங்களாகவும் சித்தரிச்சு ஒரு அரசியலை பண்றது தான் மோடியோட பொழப்பே. ஆனால் கோவிட் பெருந்தொற்று காலத்துல பஸ் எல்லாம் நிப்பாட்டி எல்லாத்தையுமே அடைச்சி அவங்கள வந்து தமிழ்நாட்டில இருந்து நடக்க வச்சு குடும்பப்படுத்தினது யாரு? அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல தமிழ்நாடும் தமிழர்களும் அவங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றதும் அந்த தொழிலாளர்களுக்கே தெரியும். தமிழ்நாடு தங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லா இருக்குது, தமிழ்நாடு தங்களை சிறப்பாக கவனிச்சுக்குதுன்னே பீகார் தொழிலாளர்கள் பேசின வீடியோ கூட நிறைய இருக்கு. முடிஞ்சா மோடி பார்க்கட்டும்.
நம்ம பேரு பப்பு. நான் இங்கே இப்போ கோயம்புத்தூர் 15 வருஷம் வேலை செய்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் தமிழக நல்லா பார்க்குறேன், இன்னொரு நல்லா பார்க்குறாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் பீகாரிங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றாருல, கஷ்டப்படுறது ஒரே ஒரு பீகாரி தான் தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறாரு. அவர் யார் தெரியுமா? ராஜ்பவன்ல இருந்துட்டு தமிழர்கிட்ட வந்து ஒரு கேவலமான அரசியலை பண்ண நினைச்சு பண்ண முடியாம தோத்துட்டே இருக்கிறாரே, அந்த ஆளுநர் மட்டும்தான்.